Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேருக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே வந்து பிடிக்கும். எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே அதை நம்ம பிடிச்சு செஞ்சால் மட்டும்தான் அதில் நம்மளால் வந்து முன்னுக்கு வர முடியும். அதனால் அதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வேலை நீங்கள் செய்கிற வேலை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதில் வந்து முன்னுக்கு வர முடியும். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து தைக்கிறதுக்கு நேரமே இல்லை, ஒரு நாளைக்கு என்னால் ஒரு ப்ளவுஸ் கூட தைக்க முடியல, ரெண்டு ப்ளவுஸ் கூட தைக்க முடியல, மிஷின் கிட்ட போய் நானும் வந்து இன்றைக்கி இத்தனை ப்ளவுஸாவது தைச்சிடலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறது. ஆனால் வந்து கடைசியாக என்னால் ஒன்று கூட முடியல, ரெண்டு கூட முடியல அப்படின்னு சொல்லி அந்த நாள் வந்து அப்படியே தள்ளி போயிடுது. சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா பேர் வந்து அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து போயிடுது. நிறைய பேருக்கு ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து சக்ஸஸ் பண்ணி ஒரு டைலரிங் கொண்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆரம்பத்தில் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை மாதிரி தான் வந்து இருந்திருப்பாங்க. எக்ஸாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா என்னோட இதுலேயுமே வந்து ஆரம்பத்தில் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப எனக்கு அப்படி தான் இருந்து இருந்தது. நான் வந்து தைக்கலாம், நைட்டு படுக்கும்போது அப்படி தான் நாளைக்கு எந்திரிச்சு இத்தனை ப்ளவுஸ் தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் நினப்பேன். ஆனால் வந்து காலையில் எந்திரிச்சா நமக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண உட்கார்றப்ப ஏதாவது வந்து ஒரு தலைவலியோ, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தலை வலிக்குது அப்படின்னு படுத்துக்குவேன், அப்புறம் கை கால் வலிக்குது, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ரீசனுக்காகவும் அதை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே வந்து போயிட்டே இருப்பேன். சரி ஓகே மீதி வந்து நாளைக்கு ஒட்டுக்கா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் தான் வந்து நம்மளோட ஒவ்வொரு நாளுமே வந்து தள்ளி தள்ளி போட்டுட்டு நம்ம வந்து இருப்போம். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாய்ப்பு கிடைக்காதப்ப நம்ம எவ்வளோ ஏங்கியிருப்போம். நமக்கு வந்து யாருமே நம்மளை நம்பி வந்து ப்ளவுஸ் தர மாட்டேங்கிறாங்க, நம்ம கொடுத்தா நம்ம வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம், எவ்வளோ ப்ளவுஸ் இருந்தாலும் வந்து நம்ம அதை ஸ்டிச் பண்ணிடலாம் அந்த மாதிரி வந்து நினைக்க தோணும். அதுவே வந்து வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை நமக்கு சரியாக பயன்படுத்திக்க தோணாது. எப்பயுமே நமக்கு அதிக ஆர்டர்ஸ் இருக்கும்போது இப்போ லாஸ்ட் டேட் அப்படின்னா அந்த லாஸ்ட் டேட்டை மட்டுமே நம்ம வந்து கணக்கு வைக்கக்கூடாது. நமக்கு ஒரு நாலு நாள் டைம் இருக்குது அப்படின்னா நம்ம ரெண்டு நாள் தான் டைம் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். அப்படி நினைக்கும் போது தான் நம்மளால் வந்து சீக்கிரமாக வேலை செய்ய முடியும். ஒரு வேலையை நம்ம கணக்கு போடுறதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதை விடவே அதிகமாக ஆர்டர்ஸும் வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளால் வாங்கி ஸ்டிச் பண்ண முடியும். நம்ம அந்த லாஸ்ட் டேட் வரையுமே வந்து வரட்டும் வரட்டும் அப்போ கொடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நம்ம வந்து அந்த லாஸ்ட் டேட்டில் வந்து முடிச்சு கொடுக்குறப்ப சப்போஸ் நமக்கு வந்து ஏதாவது ஒரு கரண்ட் போயிடுச்சோ இல்லை சவ மிஷின் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுச்சோ இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னோடய அனுபவத்தில் அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. தீபாவளி டைமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பூராமே வந்து திடீர்னு கரண்ட் வந்து போயிடுச்சு. அன்றைக்குன்னு சடவுன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இது ஒன்று ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்டோன் வச்ச பேட்ச் வந்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஸ்டோன் உடஞ்சி ஊசி வந்து போய் உள்ளார இறங்கிடுச்சு. மிஷின் வந்து மூவே ஆகலை. அப்புறம் வந்து அன்றைக்கி பூராவுமே வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஸ்டிச் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஒரே ஒரு மிஷின் இருக்கிறதுனால நான் வந்து அதை க எடுத்துகிட்டு போய் தான் வந்து மிஷின் கடையில் கொடுத்து சரி பண்ணி வாங்கிட்டு வந்து தான் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்தது. இந்த மாதிரி நம்மளோட நேரம் சூழ்நிலை எப்படி வேணாலும் வந்து எப்போ வேணாலும் வந்து மாறும். அதனால வந்து நம்ம இருக்கிற நேரத்தை கரெக்டாக நம்ம உப உபயோகப்படுத்தணும் அப்படின்னாலே வந்து தாராளமாக ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக கணக்கு போட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படிங்கிறத, இல்லை நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் வந்து ஒரு ஒரு ப்ளவுஸுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத முதல்ல வந்து கணக்கு போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பொழுதுபோக்குக்காகலாம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லலை, பண்ணுங்க. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சு அந்த டைம் மட்டும் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீதி நேரத்துல எல்லாம் இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து காலையிலேருந்து காலையில் ஒரு ஒன்பது பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணி வரையும் அந்த வீ வேலைக்காக மட்டும் டைமை ஒதுக்குறாங்களோ அந்த மாதிரி நம்மளும் வந்து ஒரு வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்காக மட்டும் அந்த டைமை ஒதுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு மனசில் வச்சுக்கோங்க. நம்ம செய்கிற வேலையில் ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் டைமிங் தான். அந்த டைமிங்கை நம்ம கரெக்டாக பயன்படுத்தினாலே வந்து நம்மளால் நிறைய வந்து சாதிக்க முடியும். இன்றைக்கி ஒரு ப்ளவு ப்ளவுஸ் வந்து ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸ் வந்து தைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து தைக்கலாம். என்னால் வந்து என்றைக்கு தைக்க முடியும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி தான் தள்ளி போட்டு போட்டு கடைசியாக கடைசி நாள் வந்துருச்சு, கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க வேண்டிய அன்னைக்கு அன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஃபங்க்ஷன் வேறு இருந்தது. திடீர்னு அந்த ஃபங்க்ஷனும் வந்துருச்சு. அதனால் அந்த ஃபங்க்ஷன் போயே ஆக வேண்டியதாக ஒரு சூழ்நிலை. அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து நான் அவங்களுக்கு நைட்டு வந்து டெலிவரி கொடுக்கணும். அதுதான் லாஸ்ட் டேட்டு. மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏழு லைனிங் ப்ளவுஸ் வந்து இருந்தது. நானும் வந்து எனக்கு டைம் ஆக ஆக எப்படி நம்ம அந்த ஏழு லைனிங் ப்ளவுஸையும் கொடுக்கறது, ஏன்னா அவங்க வந்து கஸ்டமர் வாங்கிட்டு இங்கேயே இருந்தால் பரவாயில்ல, அவங்க வாங்கிட்டு கேரளா போகிறாங்க. அதனால் வந்து எனக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சு, எப்படி அவங்களுக்குள்ளார டைம் நம்ம வந்து போய் ப்ளவுஸ் கொடுக்கறது, ஏன்னா வந்து எந்த பதிலும் சொல்ல முடியாது. முதல்லயே வந்து அவங்க வந்து கொடுத்துட்டாங்க, நான் தான் வந்து லேட் பண்ணிட்டேன். அப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒர்க்கும் வந்துருச்சு. ஒரு ஃபங்க்ஷன், ரொம்ப சொ முக்கியமான சொந்தக்காரங்க அங்கே ஃபங்க்ஷன் போக வேண்டிய வேலையும் இருந்தது. ஒரு ஏழு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஃபங்க்ஷன் போயிட்டு சீக்கிரமாக வந்து பன்னெண்டு மணிக்கு வந்துட்டேன். காலையில் போயிட்டு நேரமாக போயிட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து நான் வந்து கணக்கு போட்டது எப்படி அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ப்ளவுஸு, அப்போ நமக்கு ஒரு ஏழு மணி நேரம் கிடச்சதுன்னா ஏழு ப்ளவுஸை நம்ம கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிடலாம். பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட நம்ம ஏழு மணிக்குள்ளார ஏழு ப்ளவுஸை முடிச்சிடலாம், மீறி போனால் எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளார முடிச்சிடலாம், அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு போட்டிருந்தேன். என்னால் நிஜமாக அன்றைக்கி வந்து நம்பவே முடியல. நான் நினச்ச மாதிரியே வந்து ஒவ்வொரு ப்ளவுஸையுமே வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்குள்ளார தைச்சி முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நான் ஒன்பது மணிக்கெல்லாமே வந்து எல்லா ப்ளவுஸையும் தைச்சிட்டேன். ஆனால் அன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சது என்னால் ஏழு லைனிங் ப்ளவுஸு ஒட்டுக்கா வந்து ஸ்டிச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்கேருந்து அந்த ஒரு நமக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம வந்து ஒரு எனர்ஜி வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னே தெரியாது. அதுதான் லாஸ்ட் டேட்டு கஸ்டமருக்கு கொடுக்க வேண்டியது. அன்னைக்குன்னு பார்த்து எனக்கும் வந்து வெளியே போகிற வேலையாயிடுச்சு. இதை முடிச்சே கொடுத்தாகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்கும்போது நான் அந்த வேலையை படபடபடன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நமக்கு ஒரு அவசரம், கட்டாயம், தேவை அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து சுறுசுறுப்பாக வந்து வேலை செய்கிறோம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி தான் வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட சுத்தமாக வந்து அமௌண்ட்டே இல்லை, செலவுக்கு ஏதாவது அமௌண்ட் வேணும் அப்படின்னா அப்போ தான் வந்து நான் மும்முரமாக வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்பேன். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும் தான், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் நான் அப்படி தான் வந்து இருந்தேன். நமக்கு ஏதாவது தேவைன்னா மட்டும்தான் உடனே ஸ்டிச் பண்ணுறது, தேவையில்லாத நேரத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வேஸ்ட்டாக வந்து டைமை வந்து ஓட்டுறது, அந்த மாதிரி தான் வந்து இருந்தேன். அப்புறம் அவசரம் அப்படின்னு கஸ்டமர் கேட்குறப்ப தான் வந்து அதை அவசரமாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது. அப்பயும் வந்து டைம் தள்ளி தள்ளி போட்டு இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன் அந்த மாதிரி வந்து ஏதாவது ரீசன் சொல்லிகிட்டே வந்து தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நினைக்க நினைக்க என்னை பற்றி நினைக்க நினைக்க எனக்கே ரொம்ப மோசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்பயுமே இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே நைட் நம்ம தூங்க போகிற டைமுக்கு தான் வந்து நம்ம எப்படி இருக்கோம், என்ன பண்ணுறோம், அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஃப்யூச்சர் பற்றி நம்மளோட திங்கிங் எல்லாமே வந்து வரும். அப்படி வரும்போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரி இருக்கோம் நம்ம என்ன. அப்போ நானுமே வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன். ஒரு நாளைக்கு வந்து பத்து ப்ளவுஸ் தைக்கிறது, இருபது ப்ளவுஸ் தைக்கிறது, இத்தனை ப்ளவுஸ் தைக்கிற, ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸ் தைக்கிற அப்படின்னா எப்பட்றா இவங்கெல்லாம் தைக்கிறாங்க, நம்மளால் முடியலையே அப்படின்னு வந்து நினைக்க தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுமே நம்மள மாதிரி தான் வந்து அவங்களுக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் கண் அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. நமக்கு கொடுத்தது தான் வந்து கடவுள் அவங்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களால மட்டும் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா நம்மளால செய்ய முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வர ஆரம்பிச்சுது. இந்த எல்லாருக்குமே வந்து இந்த எண்ணங்கள் எல்லாமே வரும். ஆனால் வரும்போது அவங்க அதை செயல்படுத்தினா மட்டும்தான் அதில் வந்து சக்ஸஸ் பார்க்க முடியும். கொஞ்ச நாள் நினச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு அப்புறம் மூணாவது நாளுக்கு அப்புறம் பழையபடி எப்பயும் போலவே வந்து இருந்துடுறாங்க. ஆனால் தொடர்ந்து நீங்கள் அந்த வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து நீங்கள் நினச்ச ஒரு இடத்துக்கு போக முடியும். இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு வந்து ஏழு எட்டு ப்ளவுஸ் தைக்கிறாங்க, ஒரு பத்து ப்ளவுஸ் தைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஆரம்பத்தில் வந்து இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ண பழகுவாங்க, அப்புறம் ரெண்டு ப்ளவுஸ் பழகுவாங்க, அப்புறம் மூணு ப்ளவுஸு, நாலு அப்படின்னு வந்து ரெகுலராக ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து ஒரு இதாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து டெய்லியும் வந்து டச்சு விடாமல் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் அவங்களுக்கும் வந்து சுறுசுறுப்பாகவும் எனர்ஜியாகவும் இருக்கும். நம்ம வந்து அந்த கண்டினியூவாக ஒரு வேலையை செய்யும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு வந்து வர ஆரம்பிக்கும். நம்மளும் வந்து நினச்ச மாதிரியே ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நான் ஆவரேஜாக சொல்கிற டைம் வந்து பாருங்கள். ஒரு பத்து மணிக்கு நம்ம வந்து வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தைக்க உக்காடுறோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு மணி நேரம்னு கணக்கு போட்டுக்கலாம். தாராளமாக ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பத்து மணிக்கு உட்காடுறோம் அப்படின்னா கட்டிங் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டிங் ஒர்க்கை முடிஞ்ச அளவுக்கு நைட்டே வந்து பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த நாள் எழுந்திரிச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த எனர்ஜி வந்து எங்கேயுமே வந்து போகாமல் நீங்கள் ஃபுல்லாக ஒரு எனர்ஜியாக வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியும். காலையில் எழுந்திரிச்சு கட்டிங்கையும் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்கும் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கட்டிங் பண்ணும்போதே பாதி எனர்ஜி போயிடும். அப்புறம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பாதி எனர்ஜி தான் இருக்கும். அதனால் நைட் எப்பயுமே கட்டிங் பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஸ்டிச்சிங் பண்ணுற வேலையை மட்டும் பாருங்கள். நான் அந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்கிறது. இப்போ பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா பதினோரு மணிக்குள்ளே ஒரு ப்ளவுஸு, பன்னெண்டு மணிக்குள்ளார ஒரு ப்ளவுஸு, இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸை எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, எவ்வளோ நேரத்துக்குள்ளாரையே முடித்தாலும் சரி, அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே அடுத்த ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். கரெக்டாக வந்து டைம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம், இத்தனை மணிக்குள்ளார முடிச்சிடணும் அப்படி. அதுக்கப்புறமே பன்னெண்டு மணிக்காட்டு ஒரு டீ டைமு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மணிக்கு ஒரு ப்ளவுஸு, ரெண்டு மணிக்கு ஒரு ப்ளவுஸு, ரெண்டு டு மூணு வந்து லன்ச் டைமை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துப்பேன். எனக்கு தூக்கம் வர தூக்கம் தூங்கவெல்லாம் மாட்டேன். இருந்தாலும் வந்து கண்டினியூவாக மிஷினில் உட்காந்துருக்கும் போது நமக்கு பேக் பெயின், ஷோல்டரு, கழுத்து வலி இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதனால கொஞ்சம் நேரம் படுத்திருந்தோம்னா நமக்கு அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நேரம் படுத்திருந்துட்டு மூணு மணிக்கு மேலே திருப்பியும் வந்து மூணு டு நாலுக்கு ஒரு ப்ளவுஸு, நாலு டு அஞ்சுக்கு ஒரு ப்ளவுஸு நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். இப்போ மொத்தமாக வந்து ஆறு மணி நேரம் எடுத்திருக்கோம். ஆறு ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு மணி வரையும் ஸ்டிச் பண்ணாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து ஈவினிங் டீ டைமை முடிச்சுட்டு அதுக்கு மேலே நம்மளோட டின்னர் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாளைக்கு உண்டானதை கட் பண்ணி வச்சோம்னாவே போதும். நீங்கள் வந்து ரொம்பவே ரிஸ்க் எடுக்கவே தேவையில்லை. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, டைமிங் வச்சு நீங்கள் ஸ்டிச் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு ப்ளவுஸுக்கு மேலே நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நீங்கள் இன்றைக்கி போடுற உங்களோட உழைப்பு எல்லாமே நாளைக்கு அது பணமாக தான் மாறப்போகுது. இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு அதை டெலிவரி வாங்கினாங்கன்னா அந்த ப்ளவுஸுக்கு ஒரு நூறுரூபா அப்படின்னா அது பணம் தான். நீங்கள் ஒவ்வொரு மணி நேரமும் செலவு பண்ணுறது பூராமே அது வந்து பணமாக தான் வந்து மாறப்போகுது. அதனால நீங்கள் உங்களோட நேரத்தை எதுக்காக செலவழிக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம வந்து பிரயோஜனமாக எதுக்காவது செலவு பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். தேவையில்லாததுக்கு நம்ம செலவு பண்ணோம் நம்மளோட நேரத்தை அப்படின்னா நம்மளோட நேரம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். அதனால நமக்கு ஒரு இதுக்குமே வந்து பிரயோஜனமே வந்து கிடையாது. இது எல்லாமே வந்து ஒருத்தர் சொல்லி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது அந்த மாற்றம் அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் அவங்கள்ட்ட வந்து இருக்கும். நம்ம ஒவ்வொன்றையுமே நம்ம ரியலைஸ் பண்ணி தொடர்ந்து அதற்கான எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் சொல்கிறேன்னு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பண்ணிவிட்டு மூணு நாலாவது நாள் உங்கள் இஷ்டப்படி இருக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு பிரயோஜனமே கிடையாது. அதே மாதிரி தான் நீங்கள் தொடர்ந்து இதை பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா தான் இது வந்து இதுவுமே வந்து ஒரு ப்ராக்டிஸ் தான். டெய்லியும் இந்த வேலையை செய்ய நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வேலை வந்து ஒரு சலிப்பாக சலுப்பாகவே இருக்காது, ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்காது. அடுத்து டெய்லியும் நீங்கள் எப்படி வந்து வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, துணிமணி துவைக்கிறது, சமைக்கிறது, இது எல்லாத்தையும் ஒரு வேலையாக பண்ணுறீங்களோ இதுவும் ஒரு வேலையாக நீங்கள் வந்து நினச்சி பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து உங்களால் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து போக முடியும். நான் சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மைதான். டைலரிங் தொழில் செஞ்சு லாபம் அடைஞ்சவங்க தான் வந்து இருக்கிறாங்க. இந்த தொழில் செஞ்சு நஷ்டம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து யாருமே வந்து கிடையவே கிடையாது. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு மணி நேரத்தையும் நம்ம வந்து பயனுள்ளதாக மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வருமானத்தையும் நம்மளால் வந்து பெற முடியும். நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண நமக்கே வந்து தெரியும், நமக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து நிறையா ஆரம்பிக்கும் வர ஆரம்பிக்கும். நம்ம உழைப்பை போட்டால் அதுக்கான ஊதியம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நான் நல்லா தான் தைக்கிறேன், எனக்கு யாருமே வந்து துணி தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு என்ன நினச்சிங்கன்னா உங்களோட உழைப்பை நீங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு அது பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் யாருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் சரி, அதை நீங்கள் வந்து முழு மனசோட எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லாமல் உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க. நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து உங்களை இன்னும் நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. பண்ணும்போது நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாயிட்டே தான் இருப்பாங்க. ஏதோ நீங்கள் கடமைக்கு அப்படின்னு வந்து எந்த ஒரு வேலையுமே வந்து செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அதில் வந்து நமக்கு எந்த பலனுமே வந்து கிடைக்கவே கிடைக்காது. நான் என்னோடய ஒர்க்கை பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் ரொம்பவும் வந்து நான் ரிஸ்க் எடுத்து எந்த வேலையுமே வந்து செய்கிறது கிடையாது. நான் வந்து ஜாலியாக ஒரு இதோட தான் வந்து நான் இதை சுறுசுறுப்பாகவும் எனர்ஜியாகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் நான் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து இதை நான் செய்கிறதில்ல. ஒரு இறுக்கமான சூழ்நிலை அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. சந்தோஷமாக நம்ம வந்து செய்கிற வேலையை வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து என்னோடய வேலையை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். அதனால தான் எனக்கு வந்து இது ஒரு பெரிய கஷ்டமாகவே தெரியறதில்ல. எனக்கா இப்போ எல்லாமே சொல்லப்போனால் வந்து ப்ளவுஸ் தைக்கிறது இல்லை அப்படின்னா தான் இல்லை ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு வந்து எனக்கு தோணும். ஆனால் வந்து அந்த ரெஸ்ட் எடுக்கிற நாள் கூட கொஞ்ச நேரம் கூட என்னால் சும்மா இருக்க முடியாது. எனக்கு ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து நான் கண்டினியூவாக வந்து என்னோடய ஒர்க்கை வந்து பார்த்துட்டே தான் இருப்பேன். ஏதாவது ஒரு கட்டிங் போடுறதோ, ஸ்டிச்சிங் போடுறதோ அந்த மாதிரி. சம்டைம்ஸ் எனக்குமே வந்து வேலை இல்லாத நாட்களும் வந்து இருக்கும். அந்த வேலை இல்லாத நாள்லலாம் பார்த்திங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அப்பயுமே சும்மா இருக்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்னா, எனக்காக ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே என்னென்ன தைக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஃப்ரா சாரீ எல்லாம் நிறையா எடுத்து வச்சுருப்பேன். அதில் வந்து நம்ம வந்து லாங் ஃப்ராக்கு, இந்த மாதிரி ஃப்ராக் ஐட்டம், சுடிதார் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு, என் பொண்ணுக்கு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சும்மா அதே மாதிரி அந்த கிளாத் பிட்டெல்லாம் வச்சு நம்மளே ஏதாவது டிசைன் ரெடி பண்ணலாம், யூடியூப்பில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸோ எனக்கு வேலை இல்லாத டைமில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைன் ரெடி பண்ணி நான் யூடியூப்பில் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒர்க்கை நான் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் எந்த டைம்லேயுமே நான் என்னோடய வேலையை விட்டதே கிடையாது. சலுப்பாக இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு பண்ண இருந்ததே வந்து கிடையாது. தொடர்ந்து நான் வந்து வேலை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இப்படி நம்ம செய்யும்போது தான் அது மேலே நமக்கு இருக்கிற ஈர்ப்பும் ஈடுபாடும் இன்னுமே அதிகமாயிட்டே இருக்கும். நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நான் தெரிஞ்சுக்கிறேன். டெய்லியும் என்னோடய வீடியோ உங்களோட உங்களை மோட்டிவேட் பண்ண வந்துடும். நீங்களும் என்ன ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.